அனைவருக்கும் வணக்கம். சென்னை குமணன்சாவடியை சேர்ந்த மளிகை கடை நடத்தி வந்த வியாபாரி ஒருவரின் பதினேழு வயது மகள் மதுரவாயலில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிசிஏ முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே வகுப்பில் படித்த புருஷோத்தமன் என்ற மாணவனுடன் அந்த மாணவிக்கு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக இருவரும் நட்பாக பழகி வந்த நிலையில அந்த மாணவியை காதலிப்பதாக புருஷோத்தமன் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த சமயத்தில் மாணவி புருஷோத்தமனுடைய காதலை ஏற்றுக்கொள்ளலை. நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உஷாராக மறுத்திருக்காங்க. ஆனால் நாளடைவில் அந்த வாலிபனான புருஷோத்தமன் இன்ஸ்டாகிராமில் வந்து தன்னை ஹீரோ போல கெத்து காண்பித்து நிறைய பதிவுகளை போட்டு வந்திருக்காரு. இதை பார்த்த அந்த மாணவி புருஷோத்தமனால் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் புருஷோத்தமனுடைய காதலையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதன் பிறகு புருஷோத்தமன் அந்த மாணவியை தன்னுடைய பைக்கில் பல இடங்களுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த சமயங்களெல்லாம் செலவுக்காக அந்த மாணவியிடமே வந்து அவர் பணமும் கேட்டிருக்காரு. இந்த செலவுக்காக அந்த மாணவி தன்னுடைய வீட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலும் அந்த மாணவிக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக ஆபாசமான குறுந்தகவலையும் அனுப்பி அந்த மாணவியை தன்னுடைய பாலியல் இச்சைக்கும் பயன்படுத்திட்டு வந்திருக்காரு. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த மாணவியை வந்து மூளைச்சலவை செஞ்சிருக்காரு. நாம் எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி பைக்கிலே வந்து ஊர் சுற்றுறது, பைக்கிலே வந்து ஒன்றா இருந்து ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போகிறது, நாம் காரில் போக வேணாமா, ஒரு ஒரு சொகுசு கார் வாங்கி நாம் அதில் ஊர் சுற்றலாம், அதில் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிக்கு வந்து ஆசை வார்த்தைகளை தூண்டி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, நான் வந்து சொகுசு கார் வாங்க போகிறேன், எனக்கு ஒரு இருபது லட்ச ரூபா கம்மியாக இருக்குது, நீ எனக்கு கொடுத்து உதவி செய்ய அப்படின்னு சொல்லி அந்த மாணவிகிட்டையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த மாணவியும் சரின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை வந்து பிஸ்னஸ்க்காக சேர்த்து வச்சிருந்த இருபது லட்ச ரூபாய் பணத்தை வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இதை எடுத்து கொண்டு வந்து காதலனான புருஷோத்தமன் கிட்ட கொடுத்துருக்காரு. அதை வாங்கிட்டு புருஷோத்தமன் தன்னுடைய அண்ணன் வேலை செய்யக்கூடிய கார் ஷோரூமுக்கு போய் விலை உயர்ந்த ஒரு காரை வந்து வாங்கியிருக்காரு. கார் வாங்கிய பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக புருஷோத்தமனுடைய நடவடிக்கை வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. தன்னோடு நன்றாக பழகுவார் அப்படின்னு நினைப்பில் தான் அந்த மாணவி வந்து புருஷோத்தமனுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்க உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் கார் வாங்கின பிறகு புருஷோத்தமன் அந்த மாணவி கிட்ட சரியாக பேசவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் விலகுறாரே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருந்திருக்காங்க அந்த மாணவி. அந்த சமயத்தில் தான் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தை வந்து சேமித்து வைத்த இருபது லட்ச ரூபாய் பணத்தை எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே போனால் வீட்டில் வந்து பணம் இல்லை. அதனால அவர் தந்தை அதிர்ச்சி அடைந்து பணம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் விசாரிக்கும் போது தான் இந்த மாணவி மீது அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாணவியுடைய செல்ஃபோனை வாங்கி இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களை செக் பண்ணும்போது தான் இந்த மாணவி புருஷோத்தமனுக்கு பணத்தையும் கொடுத்து ஏமாந்தது தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு அந்த மாணவியை அழைச்சிக்கிட்டு போலீஸார் வந்து கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து புகாரும் அளிச்சிருக்காங்க. தன்னை ஆசை வார்த்தைக்காரி காதலித்து ஏமாற்றி பணத்தை மோசடி செய்த கல்லூரி மாணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த மாணவியும் அவரது தந்தையும் வந்து போலீஸில் புகார் அளிச்சிருக்காங்க.
இதற்கு ஆதாரமாக அந்த கல்லூரி மாணவி தன்னோடு அந்த மாணவன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் வாட்ஸ்அப் சேட்டுகள் உள்ளிட்டவற்றையும் ஆதாரமாக கொடுத்திருக்காங்க. மேலும் கார் வாங்கியதற்கான ஆவணங்களையும் சமர்ப்பிச்சிருக்காங்க. இது குறித்து சென்னை கோயம்பேடு போலீசார் வந்து விசாரணை நடத்திட்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில் அந்த மாணவியுடைய செல்போனை வாங்கி இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் போலீசார் ஆய்வு செய்யும் போது தான் அந்த மாணவிக்கு அந்த மாணவன் சில ஆபாசமான செய்திகளை அனுப்பி தன்னுடைய இச்சைக்கும் அந்த மாணவியை பயன்படுத்தியிருக்காங்கிறது போலீசாருக்கு தெரிய வந்துச்சு. போலீசார் இது விஷயமாக அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட இதை கேட்ட பெற்றோர்கள் அதிர்ச்சியில் தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்ள முயற்சி செஞ்சிருக்காங்க. தன்னுடைய மகள் இப்படி கெட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய உறவினர்கள்லாம் அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. தற்போது அந்த மாணவி அளித்த புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட கல்லூரி மாணவனுக்கு சம்மனும் அனுப்பப்பட்டு இருக்கிறது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த மாணவி தற்போது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. இந்த நிலையில தான் அந்த கல்லூரி மாணவன புருஷோத்தமன் இந்த மாணவி போல வேறு ஏதாவது மாணவியோட நெருங்கி பழகி அவங்களிடமும் பண மோசடி செஞ்சிருக்கானா, அல்லது அதே போல வேறு மாணவியோட நெருங்கி பழகி அவர்களை தன்னுடைய பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தி கொண்டானா, இது போன்ற இந்த போன்ற விஷயங்களையும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. மேலும் அந்த கல்லூரி மாணவன் வேறு சில மாணவிகளோடு ஒன்றாக இருப்பது போன்ற புகைப்படையும் தாங்கள் கைப்பற்றி இருப்பதாகவும் போலீசார் தரப்பிலிருந்து தற்போது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.